யாழ்ப்பாணம் காரைநகர் வேம்படியைப் பிறப்பிடமாகவும் கொழும்பு பிரித்தானியா High Wycombe ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோவிந்தபிள்ளை சிவஞானசுந்தரம் அவர்கள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிரித்தானியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கோவிந்த பிள்ளை மீனாட்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான நடன சபாபதி பிள்ளை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், நவலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சாந்தினி, சாந்தகுமார், வசந்தினி, வினோதினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தனபாலன், கவிதா, யசோதரன், பவானந்தன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், யாதவன், சந்தியா, வருணி, ஆரணி, அபிரா, ஆதவன், விக்னேஷ், விஷால் ஆகியோரின் பாசமிகு பாட்டனாரும், காலம் சென்ற ராஜேந்திரம், சிவனேஸ்வரி, திருமலர் தேவி, காலம் சென்ற சற்குண தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிவானந்தன், தியாகராஜா, மனோகரன் மற்றும் ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், சர்வேஸ்வரி, அருளாம்பிகை, ராஜேஸ்வரி, யோகேஸ்வரி, ஸ்ரீஸ்கந்தராஜா, தேவராசா, காலம் சென்ற புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான மகாலிங்கம், ஞானேஸ்வரன் மற்றும் துரைராசா, சிவானந்தராசா, திலகவதி, நவமலர் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.